உண்மையாகவே செல்வராசன் அண்ணன் சொன்ன மாதிரி 40 வயதுக்கு பிறகு அந்த ஆரோக்கியத்தை நோக்கி நாங்கள் ஓடுகிறோம். அப்படி பார்க்கும்போது உண்மையாகவே முதலில் விட்டது சுகரை என்றுதான் நான் சொல்லுவேன். அந்த இனிப்பை முதலில் கட் பண்ண வேணும்னு சொல்லி முதலில் கட் பண்ணது சுகரை தான். அதாவது டீக்கு இதுகளுக்கு நேரடியாக அந்த ஒயிட் சுகரை போட்டு சாக்லேட் எதில் சாப்பிட்டாலும் இந்த ஒயிட் சுகரை போட்டு சாப்பிடக்கூடாதுன்ற ஒரு முடிவை எடுத்துக்கொண்டேன். அது ஒன்று செய்தது. மற்றும்படி பார்க்கும் பொழுது உண்மையாகவே அந்த எங்களை முன்னிலைப்படுத்தி கொள்ளணும். அதாவது ஆண்கள் வந்து தங்களை முன்னிலைப்படுத்தி கொள்ளணும், தங்களோட பொடி ஷேப்பை மெயின்டைன் பண்றதுக்காகவே தங்களோட சாப்பாட்டு முறை எல்லாத்தையும் மாத்தி புரோட்டீன் பவுடர் எல்லாத்துக்கும் சாப்பாடு இதில் இருக்கணும், புரோட்டீனை கூட எடுத்து தங்களோட உடம்பை மெயின்டைன் பண்ற மாதிரி இருக்கேன் நான் பார்க்கும் பொழுது. மற்றது தங்களை இளமையாக காட்டிக்கொள்ளணும் என்பதற்காகவே நடப்பயிற்சிகள் மூலம் தங்களோட லைஃப் ஸ்டைல் எல்லோரும் மாத்தி இருக்கிறார்கள். அதாவது உடற்பயிற்சி மூலம் தங்களை குறைச்சி இந்த உயரத்துக்கேற்ற இவ்வளவு உயரம்னு சொன்னா இவ்வளவு வெயிட் தான் இருக்கணும் அப்படி என்றதை மெயின்டைன் பண்ணி கொண்டு வர்றதாக நான் உணர்கின்றேன். நன்றி.
நன்றி நன்றி நன்றி. அழகாக சொன்னார். தனது சகோதரமோ தனது அம்மா அப்பாக்கள் 40 வயசுல சுவரை விட்டு உடற்பயிற்சியை மேற்கொண்டு நடப்பயிற்சியில சினிமா காட்டிக் கொள்வதற்காக நடந்தார்கள் என்று அழகாக.